ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி எங்களோட காலை வேலைகள் தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. நான் காலையிலேயே வாசலாம் கூட்டி சாணியெல்லாம் கரைச்சி போட்டுட்டேன். இன்றைக்கி கோலம் போட போகிறேன். நைட்டு நான் கோலம் போட்டு ட்ரைனிங் எடுத்து கற்றுருக்கிற ஒரு கோலம். நானே நினச்சிட்டேன், ஏன் நம்ம அப்படியே இருக்கோம், ஏதாவது ஒரு கோலமாவது இந்த மார்கழி மாதத்தில் நல்லா கற்றுக்கிட்டு விட்டுறணும்னு. நைட்டு நான் வீட்டுக்குள்ளேயே விட்டு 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 கோலமாவிலே விட்டு விட்டு பார்த்தேன். தரையில் விட்டு விட்டு தொடச்சி தொடச்சி ட்ரைனிங் எடுத்து கையே எரிய ஆரம்பிச்சிருச்சு. அது மாதிரி கற்றுக்கிட்டு இன்றைக்கி ஒரு கோலத்தை இறக்க போகிறேன். மறந்து வீட்டு போல இருக்குது, இப்போ மறந்துருக்கு. எப்படி வருதுன்னு பார்ப்போம். எனக்கு இது பெருசு, உங்களுக்கு வந்து சாதாரண கோலமாக தெரியும். எனக்கு இந்த கோலம் பெரிய கோலம் விட்றோம் இன்னைக்கு. ஆமாம், ஆரம்பிக்கவா?
ம். புள்ளி வைக்கிறத கொஞ்சம் பெருசு பெருசாக வச்சுருந்துச்சிங்க, அகலமாக கோலம் பெருசாக வரும்ல.
ம் ம்
என்ன இது வழக்கம் போல் அந்த கோழிக்கால் தானே.
இருங்க. ம்
நல்லா இழுத்து விடாத, நல்லா இழுத்து விட்டு பெருசாக செஞ்சா போட்டானே அதை. ம், அது வரைக்கும் போடு. எப்படி இருந்தாலும் சுளிக்க தான் போகிற. ம்,
சரி, ஆமாம், நினைக்கிறேன் அழகாக விட போகிறாமா. இருங்க. ஆமாம்,
பார்ப்போமே. டைமர் வச்சு போடணும், எத்தனை மணி நேரம் போதும்ன்ட்டு.
அப்படிலாம் போட்டேன்னு வச்சுக்காமா ஒரு நாள் ஆகிடும். ஆமாம்,
பொங்கல் விழாவுக்கு போட்டிங்களே, பொங்கல் விழாவுக்கு
ஆ ஊரே அசந்ததுல
ஒரே அசந்து போணுச்சு.
நான் போட்ட கோலத்தை பார்த்து.
அது மூணு பேர் போட்டி.
ஆமாம், இந்த இது நல்லா பெருசாக தெரியுது.
அதுதான் போடுற நீயா தெளிவாக போடணும். அதை கொஞ்சம் இழுத்து விடு. அது ம்
அவ்வளோதான். இதுக்கு மேலே பெருசாக நான் விட்டேன்னா நான் விடணும்ல, எனக்கு விட தெரியணும்ல.
ம் சூப்பர் சூப்பர் சூப்பராக இருக்கும்ல. நம்மளை கோலம் வந்துட்டோம்ல, அவ்வளோதான்.
நன்றி வணக்கம். ஆமாம், நன்றி வணக்கம்.
ம்
போட்டுட்டு வாம்மா. ம்
ம்
இதுதான் ட்ரைனிங் எடுத்தேன் நைட்டு.
ம்
ஆ, நான் ட்ரைனிங் எடுத்த கோலத்தை பாருங்க.
அமலா வேலை செய்கிறப்ப குறுக்க பேசாதீங்கன்னு சொல்லியிருக்காங்க. நான் பேசலை எதுவும். வா, ரோஸ் வந்துட்டு, ரோஸ் வந்துட்டு,
ஐயோ, ஏதோ வேடிக்கை பார்க்குற மாதிரிலாம் இது. ரோஸ் வந்துட்டா, ரோஸ் வந்துட்டா.
ரோஸ் வந்துட்டு, ரோஸ் வந்துட்டு.
ஐயோ, இது கூட நான் கற்றுருக்க மாதிரி.
ஒரு கண்ணு, கண்ணுக்குள்ளே ஒரு சுழி.
இல்லை இல்லை மா, இவங்க வீடியோவே கோலம் போடுறதே எடுக்க வேணான்ட்டாங்க. நான் நைட்டு அவ்வளோ கஷ்டப்பட்டு கற்றுக்கிட்டோமா, அதுக்காக தான் வீடியோ எடுத்து கெஞ்சி பழச்சிட்டு நிற்கிறேன்.
Carry on carry on carry on.
அடுத்த ரோஸ் வந்துட்டு, அடுத்த ரோஸ் வந்துட்டு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அதிசயம் என்றால் அதிசயம் என்றால் இதுதான்.
ஆமா
அந்த சிந்தாம அந்த சிந்திரையில் அது வந்து என்ன பண்ண நைஸாக விடணும்.
பறக்குதுமாம்மா, பறக்குது, அது பறக்குது மயிலாடு ரொம்ப இது.
அது ம் பறக்குதுன்னா பறக்காம தான்.
ஆ இப்போ வந்து நம்ம கலர் அடிப்போம். இதுதான் கோலமே.
அவ்வளோதானா?
ஏ இன்னொன்று இருக்கு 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 இருக்கு. இதுக்காக கலர் அடிச்சுட்டு ஆ இந்த இலைய பெருசாக விட்டுட்டோம்மா.
இதுக்கு தான் நைட்டு பத்து மணி வரைக்கும் விட்டுட்டு இருந்தியா? பரவாயில்ல பரவாயில்ல விடு.
இப்போ இப்போ இன்னும் விடவா? அப்போ கலர் அடிச்சுட்டு விடுவோமா?
மேலே மேலே இழுத்துட்டு போகல. அதான் ரங்கோலிங்கிறது என்னது? ம் இது ரங்கோலியாது. ஆ அப்படி ஏதாச்சும் இழுத்துட்டு போயேன். ம் அவ்வளோதான். அதிஸ் அதிசயமாய் அதிசயமா இருக்கிறது.
அப்படிலாம் சொல்லாத, என் மனசு காயப்படும்.
உனக்காக பாட்டெல்லாம் பாடுறேன்.
இல்லை இல்லை, அன்னைக்கு ஒரு கோலம், நான் அன்னைக்கு சாயந்தரத்தில் ஒரு கோலம் விட்டேன்ல, அதான் அமுதமாட்டேன் அமுதமாக நான் யூடியூப் பார்த்து ஒரு கோலம் விட்டேன்ன பாரு.
ம்
மறுநாள் வந்தவங்க, ஏக்கா இந்த கோலத்தை தான் யூடியூப் பார்த்து விட்டீங்களான்னு அசிங்கப்பட்டுட்டு போனாங்க.
ம்
இதை தான் யூடியூப்பை பார்த்து விட்டேன். இதுதான் கோலம், அவ்வளோதான் உமா. கலர் இது இது கலர் அடிச்சுட்டு தான் அடுத்து
இன்னும் ஏதாச்சும் இழுத்து விட முடியல. இந்த மூ மூக்கும் கலர் அடிச்சுட்டு இருக்குல்ல.
இருக்கு இல்லை.
ம் இந்த அந்த பச்சை கலர் அந்த பச்சை எடுத்து எடுக்க எடுக்காது.
ம் இலைக்கு தான் பச்சை,
ம் சரி போட்டு விடு விடு. ம் இதில் எது இலை?
இதான் இலை.
சரி சரி சரி.
என்னமாம்மா அப்படி எல்லாம் சொல்கிற? எனக்கு மனசு கஷ்டமாக இருக்கு. அதுக்காக சுண்ணோண்டா விட்றானே அது ஊற்றுட்டு.
எப்படி கமெண்டில் கழுவி தான் ஊற்ற போகிறாங்க. அது நம்மளே கலாய்ச்சிக்கலாமே.
சரி அவங்க ஊற்றலாமாம்மா, அவங்க என்னை பற்றி தெரியாதவங்க ஊற்றலாம், நீயே ஊற்றலாமா?
ம்
அதுக்கு தான் சின்ன இலையா போட்டிருக்கணும். இவ்வளோ பெரிய இலையா போட்டு பெருசாக தெரியுது.
என்ன பச்சை கலர் தெரியவே மாட்டேங்குது.
ம் ஏன்னா கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டாங்க.
ம்
ஆ இலை விட்டாச்சுமா, மழை வந்துடுச்சு.
ம் இலை வந்துடுச்சு.
அடுத்து வந்து ரோஸ், ரோஸுக்கு ரோஸ் கலர்.
ம் இன்னும் கொஞ்சம் இது கோலம் சேர்த்துருக்கணும்ல.
இல்லை, நான் தான் இப்படி போடலை. கழுத்துக்கு வாங்க
ம், அப்போ தான் விட்டால் நல்லா இருக்கும். இல்லைன்னா அப்படியே ஒரு பிடிச்ச திக்கா மாதிரி பிடிச்சிக்கிட்டு வரும்.
டீ குடிச்ச டீ எதுக்கு கழிக்குதுமா மாமா?
ம்,
குடிச்ச டீ எதுக்கு கழிக்குது மயிலாட்? சரி, காலைக்கு என்ன சம்பவமா?
இந்த பக்கம் கொஞ்சம் நீளமாக போச்சு.
எது?
இது இப்படி வந்து உள்ளே வந்திருக்கணும் இது கொஞ்சம்.
ஆ ஆ கொஞ்சம் குறுக்கி வந்திருக்கணும்.
ம்,
சரி, ஏதோ ஆயிட்டு விடுங்க.
அச்சு வாங்கிட்டு வந்துடுவோம் மேம். இல்லைண்ணா
ஆமாம், விற்கிது மாமா, வாங்கினதுக்கலாமா? அது
ஏன் அதுக்கும் அதே தானே?
ஒரு ரோஸில் அது ஒரே தான். அதான் ஒரு அந்த மஞ்சள் கலரு ஒரு ஒரு இதுக்கும் ஒரு ஒரு பூ, மூணு இதுக்கு மூணு பூ, மூணு கலரு, மூணு ரோஸ், yellow,
ஒரு மஞ்சள் கலர் ஒன்று போட வேண்டியதானே? ம், ஓஹோஹோ. ம் ம்
pink, orange.
orange. Next.
Next orange colour, orange colour rose. இந்த ரோ இந்த ரோஸில் எந்த யாருக்கு எந்த ரோஸ் வேணும்னு கமெண்ட்ஸில் சொல்லிடுங்க. ஓ, இதுக்குள்ளே வேறு கொடுக்க சொல்கிறீங்களா? சரி, ட்ரை பண்ணுறேன் இந்த இதுக்கு, இந்த ரோஸ்க்கு.
ம், அடுத்தபடியாக இது என்ன கலரு?
எல்லோ ரோஸ்,
எல்லையா அது? எல்லோவா பச்சையா?
எல்லோ பச்சை தான் அந்த ஒட்டமேம்மா.
எது பச்சை? ஓ, இது வந்து கிளி பச்சை கிடையாது அது.
அதான் செஞ்சு இலைக்கு அது மயில் பச்சை
எது மயில் பச்சை?
அந்த விட்டுருக்கிறது. இதுக்கு இது வந்து எல்லோ.
இது என்ன பச்சை? எனக்கு என்னமோ பச்சை கலர் மாதிரியே இருக்குது. காட்டாமலு
தென்னை மரத்தை அண்ணாந்து பாருங்க, அதான் பச்சை கலரு. இது மஞ்சள் கலரு மாமா, மஞ்சள் கலர். எட்டி போட்டுட்டேன் அந்த ரோஸை.
நல்லா அடிக்கிற கலரா.
ம், இந்த எல்லோவா?
இப்போ தான் எல்லோ மாதிரி தெரியுது.
நண்பர்களே நண்பர்களே பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம கோலம் வந்து மெருகேறிக்கிட்டே வருது. இன்னும் சில மணி நேரங்களில்
சரிமாமா, அப்புறம் நான்
இன்னும் சில மணி நேரங்களில்
ஒரு வீடியோக்கே இனிமேல் வரமாட்டாமா பார்த்துக்க. நீங்கள் பாராட்டினா மட்டும்தான் இனிமேல் வீடியோக்கு வருவேன். என்ன
நம்ம கோலம் கோலம் டாபிக்கே வராத போகிறோம்.
கோலம் டாபிக் இல்லை, எந்த வீடியோவுக்கும் வர மாட்டேன் பார்த்துக்கோங்க.
ம் ஓ அப்படியா?
பாராட்டினாதான்.
அற்புதமாக இருக்கும்ல கோலம். இந்த மாதிரி கோலம் யாரும் போட முடியுமா? ம் மகிம் இது கூட போடாது இந்த மாதிரி கோலம்.
என்னம்மா
போடாதுன்னு தானே சொல்கிறேன். அவசரம், பொறுமையாக கோலங்கிறது பொறுமையாக போடணும், அள்ளி வீசக்கூடாது.
ம்
யார் சொல்லுவாங்க இவ்வளோ வாய் பேசுறியே, நீ இறங்கி நீ போட வேண்டியதானடான்னு கேட்க போகிறாங்க. சும்மா தான் பேசிகிட்டு இருக்கிறேன், இது கம்முன்னு வீடியோ சைலண்டாக போகுதுன்ட்டு.
சரி, அந்த நடுகண்டு கோலம் அழகா இருக்கு.
ஏ அப்பாடு,
எங்க யாராவது வந்து பார்க்க மாட்டாங்களா எங்க கோலத்தை யாரும்? சரி, இந்நேரம் அவன் வாசல்ல இருந்தாலே கூப்பிடுவான். அவனே இது எதோ பண்ணிட்டு கிடக்க போல இருக்கு, அவனே சவுண்ட் விடல. சூப்பரா இருக்குல்ல?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ஐயோ என் கோலம் சூப்பரா இருக்கு. அவ்வளோதாம்மா கோலமே.
முடிஞ்சிருச்சா?
ம் அப்புறம் அந்த வாசப்படிக்கு போடுறது ஒன்று கற்றுக்கிட்டான் நைட்டு, அதுவும் இன்னைக்கு போகுது சரியா?
ம்
ஏன்னா வாசப்படிக்கு எப்பவும் ஸ்டார் தானே போடுவேன்.
ம்
எனக்கு அருமையாக ஒரு போ கற்றுருக்கேன் பாரு.
இது ரெட்டாங்கிள் போட போறியா?
சரி என்ன ஐயோ கொஞ்சம்
இல்லையா? ஆர்வ கலரில் பரவாயில்ல பரவாயில்ல, நல்லா தான் இருக்குது, நல்லா இருக்குது, வித்தியாசமாக இருக்கு உங்களுக்கு.
கிட்டக்க போட்டுட்டேன். அப்புறம் வந்து மறந்துட்டேன் கீழே. ம்
எல்லாரும் பக்கத்தில் ஃபோன் வச்சுட்டு தான் போடுறாங்க. ஒன்றும் ப நீ அந்த மாதிரி பண்ணியிருக்கணும்.
ம்
எங்கடா அண்ணன் அந்த கோழி கால் வரலையேன்னு பார்த்துக்கிட்டு இருந்தேன், வந்துட்டு கடைசியாக.
எனக்குள்ள ஒன்று வருமாம்மா, அது தெரிலம்மா. அது அவ்வளோதாம்மா.
அது கலர் கிடையாதா?
ஆ எதுக்கும் விடலாமே. கலர் ஏன் கலர் விடக்கூடாதும்மா?
சும்மா அள்ளி தெளிச்சு விட பார்த்துக்கோ.
நம்ம விடுறதாம்மா கலரு. ஆமாம்மா வச்சு அப்படி வச்சு எப்படி? ஐயோ கோழிகள் என்னடா தங்கம்மா.
ஐயோ கோலம் அழகா இருக்குது, ரொம்ப அழகா இருக்கு. ஐயோ உண்மையிலேயே சூப்பராக இருக்கு.
ம்
ஜாலி. வெள்ளை பக்கத்துலேயும் விடுவோம்.
ம் ம்
நான் நான் நைட்டு கற்றுக்கிட்டு விட்டேன். இது எனக்கு நான் நைட்டு எனக்கு பரவாயில்ல, சந்தோஷமாக தான் இருக்குது. நான் நைட்டு விட்டு விட்டு பார்த்து எனக்கு எனக்கு கோலம் விட்டு பழகாததுனால நான் எனக்கு விட தெரியல.
நல்லா இருக்கும்ல, நல்லா இருக்கும். களை அடித்தோடனே நல்லா இருக்குல்ல.
நானே சின்ன சின்ன கோலம் ஒரு நாலு கோலத்தை கற்று வச்சுட்டு அதே தான் ரிப்பீட்டாக விடுவேன். நைட்டு புதுசாக முயற்சி பண்ணேன் இந்த கோலத்தை. இது எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். யாரும் திட்டாதீங்க. நல்லா இல்லாமல் இருந்தாலும் என் மனசு காய் புது வருஷத்தில்
கோலம் போட தராத இல்லை இல்லை இரு இரு உன்னை சந்தோஷப்படுத்துகிறவங்கள கோலம் போட தெரியாமல் இருக்காங்களே அவங்களுக்கு இது எவ்வளவோ சந் பரவாயில்ல.
பரவாயில்ல.
ம்
என்னது புது வருஷத்தில் ஒரு பொண்ணை காயப்படுத்தணும்னு காயப்படுத்தாமல் நல்லா இருக்குன்னு சும்மா ஒரு பொய்யை சொல்லி விடுங்க. எவ்வளோ பொய்யை சொல்லுவோம், என் கோலம் நல்லா இருக்குன்னு ரெண்டு மூணு பொய்யை சொல்லி விடுங்க, நம்ம மனசு சந்தோஷமா இருக்கும். இப்போ போய் கொல்லை பக்கத்தில் நமக்கு எப்பவும் பரிச்சயமான என்னோட ஐட்டத்தை இறக்கி விட்டுட்டு ஆமா இருக்கு.
ஐயோ ஆமலே இன்னும் வீடியோ எடுக்கலாம்ல. ம்
வாசல்ல எப்போ பார்த்தாலும்.
இதான் மறந்து போயிருமா நாளைக்கு உனக்கு.
இல்லை இல்லை, இது நான் மறக்க மாட்டேன். இது விட்டு விட்டு மறக்க மாட்டேன்.
ம் ம்
நான் நம்ம கோலத்தையே நான் பிடிச்சி விடுவேன் செல்லுல. நான் நைட்டு பார்த்த வீடியோ என்ன வீடியோ என்ன சேனல்னு மறந்து போயிட்டு திரும்ப விடணுமா, நம்ம வீடியோ எடுத்து பார்ப்பேன், அதை பார்த்துக்கிட்டு விடுவேன். செம்மையாக இருக்கு. வாங்க கொல்லை பக்கத்துக்கு ஒன்றரை வருஷம் தான் வந்து முட்டிக்கிட்டு இருந்துச்சு. பரவாயில்ல. வந்து செம்மையான ஒரு நம்ம கொல்லை பக்கத்துக்கு ஒரு கோலம்
அடுத்தபடியாக கொல்லை பக்கம்.
இந்த இடத்துல விட்டுருவோம்.
ம் கீழே இறக்கி போடாமலே.
இது வந்து நான் மூணாவது வருஷம் மாலை போட்டப்ப கற்றுக்கிட்டு இருந்த கோலம். ஆனால் இது எனக்கு மறக்கவே இல்லை. இதையே விடுவேன் ரெகுலராக விடுறப்ப.
இதை கற்றுக்கிட்டேன்னு சொல்கிறியாமலே.
ஆமாம் ஆமாம், அப்புறம் என்ன அம்மா பண்ணுறதுனா
நான் போகாமல நீ என்னென்னமோ நினச்சேனாமலே கற்றுக்கிட்டேன்னு சொல்கிறேன்.
சரிம்மா, என்கிட்ட நம்ம காலைல நிச்சயதார்த்தம் முடிஞ்சு ஃபோன் பேசணும்ல, அப்போ எல்லாம் கேட்டால் கோலம் விட தெரியுமான்னு நீயும் கேட்கல, கோலம் விட தெரியாதுன்னு நானும் சொல்ல மறந்துட்டேன்.
ம்
ஆமா ம் என்னம்மா பண்ணுறது? என்ன அமுதம் நின்றுக்கிட்டே இருக்கான். இன்னைக்கு சேட்டை பார்க்குறான், சளி பிடிச்சிருக்காமா அவனுக்கு, தண்ணிலேயே ஓடுறான் போல.
தாமரை மலர்ந்தே தீரும்.
பாருங்க, இருங்க கம்முன்னு போய் அந்த கலர் கோலமாக எடுத்துன்னு வச்சுங்க.
ம். இதில் என்ன கலர் கூட போடுவோம் அதில்?
இருங்க, இல்லை ஒன்று பண்ணுவோம் பாரு, செம்மையாக இருக்கும் அது. நானே நினச்சிருப்பேன், பண்ணுனதில் போய் பாருங்க.
நண்பர்களே பாருங்கள், நம்ம வீட்டுக்கு ஒரு மடையாக வந்திருக்கு. நம்மளும் மடையான பாரு.
ஆ கட்டி பிடிச்சிட்டாலும்.
அந்த வரைக்கும் அந்த
ஆ அவ்வளோதாம்மா அவ்வளோதாம்மா. அம்மா கள்ள பக்கத்து கோலமும் சிறப்பாக முடிஞ்சது. இதுதான் நம்ம ரெகுலர் கோலமே. அப்புறம் இன்னொரு தாமரை பூ மாதிரி போடுவேன். என்னது இப்போ இப்படி போட்டு இதே மெத்தடு தான். இன்னும் ரெண்டு கோலம் தெரியும். சிக்கு கோலத்தில் ரெண்டு கோலம் தெரியும். ஆக மொத்தத்தில் ஆறு கோலம். இதோட சேர்த்து ஆறு ஆறாவது கோலம் கற்றுக்கிட்டேன் முப்பத்தி ரெண்டு வயசுல. ஆமாம், ஐயே கோலம் சூப்பராக இருக்கும்.
ம்
இன்னொரு ஃபோட்டோ எடுத்து என் செல்லுக்கு அமுச்சு விடுங்க. ஸ்டேட்டஸை பெருக்கி விடுறோம் பாரு. யாரும் யாரும் நான் என் ஸ்டேட்டஸை பார்க்காம தான் ஃபோன் அடிச்சு சொல்லி என் ஸ்டேட்டஸ் போட்டுதான் பாருங்கன்னு சொல்கிறாங்க.
ஸ்டேட்டஸ் தெரிக்க வர்றியா?
ஆமாம் சரி, வேற வேலை செஞ்சு வீடியோ எடுக்கிறத விட இந்த ஒரு வீடியோ இதுதான் வீடியோவே போடு.
ம்.
இன்னும் பால் வாங்கலை போய். காலையில் வீட்டில் இருந்த பால் கொஞ்சம் போட்டு குடிச்சிட்டோம். இப்போ தான் போய் பால் வாங்கணும். போய் நான் கோலம் போட்டிருக்கேன் கோலம் போட்டிருக்கேன்னு ஒரு அஞ்சு நிமிஷம் பெருமை பித்திட்டு வந்து பால் வாங்கிட்டு வரேன். இன்னைக்கு வந்துட்டு நான் கோலம் போட்டிருக்கேன். இன்றைக்கி நான் காலை வேலையை ரொட்டீனாக எடுக்கணும்னு தான் இது பண்ணது. ஆனால் நான் கோலம் போட்ட வீடியோவே ரொம்ப லென்த்தாக வந்திருக்கும். அதனால் இந்த வீடியோ பாருங்கள். இந்த வீடியோ வந்து நாங்கள் அமலா Village life இல் போடுவோம். இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் வந்துட்டு கற்றுக்கிறேன். நைட்டு நானே ரொம்ப நேரம் விட்டு விட்டு பார்த்து கற்றுக்கிட்டு வந்துட்டு இனிமேல் வந்து கற்றுக்குவோம். அடுத்த பொங்கல் அன்னைக்கு ஒரு கோலம், மாட்டு பொங்கலுக்கெல்லாம் கற்றுக்குவோம். இந்த வருஷம் வந்து அங்கே விடுவோம்மா கோலம். ஆ அதுதான். சரி சரி, பாய். அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய். மறக்காமல் என் கோலம் எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப என்னது நம்மளே பார்த்து ச்சே செமையாக விட்டுருக்கவேன்னு எனக்கு அப்படியே ஆசையாக இருக்கும். நல்லா இருக்கு.